ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையில் வளமும் நலமும் சேரணும் அப்படின்னு நானும் இறைவனிடத்தில் வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு நீங்கள் ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிற திருப்புகழ் பற்றி சொல்லுங்கள். அதாவது திருப்புகழில் நீங்கள் என்ன படிக்கிறீங்க, அந்த ஆறு திருப்புகழ் என்ன அப்படின்றது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. திருப்புகழ் என்பது மிகப்பெரிய ஒரு சமுத்திரம். அந்த சமுத்திரத்தை பற்றியெல்லாம் ரொம்ப ஆழ் நிலையில் போய் அதை தெளிவாக ஆராய்ஞ்சு சொல்கிற அளவுக்குலாம் நான் வந்து அந்த அளவுக்கு பெரிய ஆளெல்லாம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை அந்த ஆழ்கடல் என்ற அமிர்தத்திலிருந்து ஒரு துளியை மட்டும் நான் பகிர்ந்தேன். அதோட சுவை வந்து அளவில்லாமல் இருந்துச்சு. அதனால் இதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு வந்து இந்த வீடியோ பதிவு கொடுக்கணும்னு வந்திருக்கேன். வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வழக்கம் போல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். புதிதாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம எல்லாருமே முருகப்பெருமான வழிபாடு செய்துக்கிட்டு தான் வந்தோம், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ தான் வந்து நம்ம கண்ணு கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரன்ற மாதிரி இப்போ திடீர்னு வந்து வேல்மாறல் அப்படின்னு உள்ளே வந்தது முருகப்பெருமானுடைய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல். இந்த வேல்மாறலை படித்தா நம்ம வாழ்க்கையில் நடக்காததுன்னு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து உண்மையாகவே நிறைய விஷயங்கள் வந்து முருகப்பெருமான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அது அற்புதமான ஒரு அருமருந்தா ஔஷதம் போல நமக்கு வந்து வேல்மாறல் வந்து அமைந்திருக்கு இல்லையா? இப்போ அதை படித்ததுமே எல்லாருக்கும் என்ன தோணிருச்சு அப்படின்னா, இன்னும் நிறைய அற்புதமான மந்திரங்கள் எல்லாம் இருக்கே முருகப்பெருமானது, அதையெல்லாம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமாக கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா அந்த வேல்மாறலோடு நம்ம நிறுத்திடக்கூடாது இல்லை, இன்னும் மிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள் முருகப்பெருமானது இன்னும் அளவில்லாதது இன்னும் எவ்வளவோ இருக்குது. அதில் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வரணும். அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் வந்து எழுதிய சண்முக கவசத்தை பற்றி சொன்னேன். அதோடைய ஆற்றல் வந்து அளவில்லாதது, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக வந்து சண்முக கவசம் இருக்கு. இது போல இன்னும் அதிகப்படியான அற்புதம் வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரங்கள்லாம் இருக்கு. இதை பற்றி ஒன்று ஒன்றா நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை படித்து அதன் பயன்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ பதிவாக கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது முருகனின் உத்தரவாக நினச்சி நான் ஒன்று ஒன்றா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. ஒன்றா இதுக்கப்புறம் வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும் அப்படின்றத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே திருப்புகழ், திருப்புகழ் அப்படின்னாலே முருகப்பெருமான்.
இந்த திருப்புகழுக்கும் முருகப்பெருமானுக்கும் இணை பிரியாத ஒரு பந்தம் ஒன்று உண்டு. அருமையான அற்புதமான திருப்புகழை நமக்கு கொடுத்தது யாரு அப்படின்னா அருணகிரிநாதர் ஐயா அவர்கள் தான். நமக்காக வந்து முருகப்பெருமானை நினைச்சு தியானிச்சு ஒவ்வொரு ஊர் தலங்களையெல்லாம் வைத்து அருணகிரிநாதர் வந்து ரொம்ப அற்புதமான திருப்புகழ் எல்லாமே கொடுத்திருக்காரு. இது முருகனை மட்டுமே பாடக்கூடிய புகழை சொல்லக்கூடிய திருப்புகழா அப்படின்னா இல்லை, அதுவும் இருக்கு. அதோட மானிட பிறவியா இருக்கிற நமக்கு ஆசைகள் அளவில்லாதது இல்லை, எல்லா ஆசைகளுக்கும் நிறைவேற்றுற விதமா வந்து அற்புதமான திருப்புகழ் வந்து எல்லாமே கொடுத்திருக்காரு. நம்மளுடைய தேவைகள் ஏற்ற திருப்புகழும் வந்து கொடுத்திருக்காரு. அதனால முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் படிக்கிறதோட நிறுத்திக்காம திருப்புகழை கண்டிப்பா நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும். திருப்புகழை படிக்கிறதுக்கு கடினமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் விளக்கம் தெரிந்து க படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நிமிடம் போதும் ஒரு திருப்புகழை நீங்கள் படிக்கிறதுக்கு, சரிங்களா? நீங்கள் படிக்கக்கூடிய திருப்புகழ் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸும் வந்தது, பர்சனலாகவும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களுடைய தேவைகளுக்கு என்னென்ன திருப்புகழ் வேணுமோ நீங்களே தேர்ந்தெடுத்து எடுத்து படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கௌமாரல் இந்த டாட் காமை பற்றி எல்லாமே கூட சொல்லி வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். இருந்தாலும் வந்து ஒரு சிலருக்கு அந்த முதல் வரியை எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ஆறில் பத்து திருப்புகழ் கொண்டு வந்திருக்கிறேன். நான் வந்து ஒரு ஒரு வேண்டுதலுக்குரிய திருப்புகழோட முதல் லைனை உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. உங்களுக்கு எந்த திருப்புகழ் வேணுமோ அதை நீங்கள் அழகாக ஒரு பேப்பரில் எழுதி தினம் படித்து பயன்பெறணும் அப்படின்றத நான் வந்து சொல்லிக்கிறேன். அது நான் இப்போ தொடர்ந்து திருப்புகழ் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னல, இந்த திருப்புகழை திருப்புகழ்னு பேர் வச்சது யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். ஏன்னா அருணகிரிநாதர் தான் மொத்த திருப்புகழுமே எழுதுறாரு. இருந்தாலும் இதற்கு திருப்புகழ்னு பேர் வைத்து எழுத சொன்னது யாரு அப்படின்னா முருகப்பெருமான். திருப்புகழ் பாடுற இடத்துல அவ்வளோ அழகா வந்து அமர்ந்துடுவாராம். அது மட்டும் இல்லைங்க, திருப்புகழ் பாடுற இடத்துல முருகப்பெருமான் சாட்சாத் வந்து அங்க அமர்ந்துடுவாராம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தது அப்படின்னா திருப்புகழா. நான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருப்புகழ் வந்து எப்படி எடுத்து படிக்கலாம் அப்படின்னு கௌமார டாட் காம்ல இருந்து எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு கொடுத்திருந்தேன்ல, அதுல எதர்ச்சியா நடந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? முருகருக்கு எந்த அளவுக்கு திருப்புகழ் பிடிக்கும்னு நான் சொல்றேன்றேன் ஆணித்தரமா அதுல உணர்த்தினாருங்க. ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா நான் வந்து செலக்ட் பண்ணிடுவேன். இந்த இந்த வீடியோவை செலக்ட் பண்ணி அப்புறம் நான் வாய்ஸ் நோட் கொடுத்து அதுக்கப்புறம் சேவ் பண்ணி நம்ம யூடியூப்பில் அப்லோடு பண்ணுவோம். அப்படி நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் எடுத்தது, நான் பேசக்கூடியது, நான் வீட்டில் அதை எழுதி வச்சுருந்த அந்த வீடியோ பதிவு வச்சு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதோடு சேர்த்து எப்படி தான் இந்த ஒரு திருப்புகழ் வந்து கோவிலில் படிப்பாங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து குழுவாக கோ திருப்புகழ் படிக்கும்போது நடுவில் வந்து அந்த கேப்பில் வந்து ஒரு சேவல் நடந்து போகும். அப்படியே ஒரு கம்பீர தோற்றத்தோட டான் டான் காலடி வச்சுக்கிட்டு அப்படியே சாட்சாத் முருகப்பெருமானே வந்து அந்த திருப்புகழ் படிக்கிறவங்கள நல்லா படிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த நல்லா இருக்கும் பாருங்களேன் அந்த ஷார்ட் வீடியோ கூட.
அந்த வீடியோ பதிவில் சேவல் வந்து அசுரன், நீங்கள் முருகப்பெருமான்னு சொல்லாதீங்க அப்படின்லாம் கமெண்ட்ஸ் வந்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகர் வருவாருங்க. சேவல் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த ரூபத்தில் தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் முருகர் வந்ததா நான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக அப்படி நடந்து போவார் பாருங்க. நான் அந்த கோர்வையாக வீடியோ பதிவை பேசிக்கிட்டே வரேன், எப்படி தான் அந்த வீடியோ வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அப்படியே என் வாய்ஸ் நான் நிறுத்தவே இல்லை, கோர்வையாக அப்படியே பேசிட்டேன். என்ன பேசுகிறேன்னா, முருகருக்கு திருப்புகழ்ன்றது ரொம்ப பிடிக்கும், திருப்புகழ் படிக்கிற இடத்துல முருகப்பெருமான் வருவார் அப்படின்னு நம்ம அழகாக கோர்வையாக பேசி முடிச்சிட்டேன். அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன், இந்த வீடியோவை நம்ம செலக்ட் பண்ணவே இல்லை, எப்படி நம்ம எடிட்டிங் இந்த வீடியோ வந்துச்சு அப்படின்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேங்க. இந்த திருப்புகழ் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இருக்கிற மகிமை அளவில்லாதது. அதனால எல்லாரும் திருப்புகழ் கண்டிப்பாக படிக்கணும். முருகப்பெருமானின் அளவில்லாத அருளை நம்ம எல்லாரும் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக திருப்புகழ் வந்து படித்தே தீரணும், சரிங்களா? நான் இப்போ இந்த திருப்புகழ் வந்து வேல்மாறல் விரதம் எடுத்து படிச்சுட்டு இருக்கேன் இல்லையா, அப்போது வந்து திருப்புகழும் சேர்த்து நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அந்த திருப்புகழில் பார்த்தீங்கன்னா கடைசி முடிவில் பெருமாளே பெருமாளேன்னு வரும். அதாவது முடிவு பார்த்தீங்கன்னா பெருமாளேன்னு வரும். முருகப்பெருமானுடைய மந்திரத்தில் பெருமாள் எங்கே வந்தார் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் பெருமாள் முருகர் எல்லாமே ஒன்று தான்ற மாதிரியும், அதாவது அவருடைய மருமகன் தானே இல்லையா, பெருமாளுடைய மருமகன் தான் முருகன் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கோம்ல. அதனால் வந்து அந்த பெருமாளேன்ற முடிகிற அந்த வார்த்தை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் வந்து ஒரு ஒரு தடவை வீட்டில் திருப்புகழ் படிப்பேன். படித்து முடிக்கும் போது முருகப்பெருமானை பார்த்து பெருமாளே பெருமாளே பெருமாளேன்னு மூன்று முறை சொல்லி அந்த சிரித்த முகத்தை பார்க்கறதுல எனக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷமாக இருக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நேற்று நடந்த ஒரு நிகழ்வு இது. செவ்வாய்க்கிழமை மூன்று கால பூஜையும் வந்து செவ்வாய் ஓரையில் வழிபாடு செஞ்சிட்டு இருக்கோம்ல, அதில் வந்து நேற்றுக்கு மதியானம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரை. அதனால அங்கே நல்லம்பாக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். முருகப்பெருமான் வந்து அங்கே பழனி ஆண்டவராக இருப்பார்ல, அந்த கோவிலுக்கு போயிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அங்கேயே அமர்ந்து பார்த்தீங்கன்னா நான் வேல்மாறலும் படித்தேன். படித்து முடிச்சுட்டு வெளியே வந்தேன். சிவகுருநாதன் ஐயா அவர்களும் இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக முருகர் வந்து எங்களை ரெண்டாவது வாரமாக வர வச்சிருக்காரு, அதனால நன்றி சொல்லிட்டு விளக்கு ஏற்றிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபோ சாமி ஃபோட்டோஸை இப்படி கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன். அவர் கையில் வச்சிருக்காரு. என்னது இது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்குள்ள இங்கே யாரும் தெரியல, காலையில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்கம்மா, இந்தாம்மா நீ எடுத்துகிட்டு போ வீட்டுக்கு அப்படின்னு சொன்னார். என்ன எடுத்துகிட்டு போக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்படி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறேன். பெருமாளுடைய ஃபோட்டோ நான் அப்படியே வாங்கி பார்த்துட்டு அந்த நேரம் எனக்கு உண்மையாக தோணலை, எதுவுமே எனக்கு தோணலை. வாங்கி பார்த்துட்டு பெருமாளுடைய ஃபோட்டோ, அதுவும் நம்ம முருகருக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு போகிறோம், என்னவோ தெரியல முருகர் நமக்கு பெருமாளை கொடுத்துருக்காரு, ஏன்னு தெரியலையே, ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் பெருமாள் நமக்கு அந்த பெருமாள் வந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கொண்டு வந்து அங்கே காலையில் வச்சுட்டு போனாங்க. எனக்கு தெரியாதுமான்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே முருகர் தான் வச்சிருக்கணும். நான் கிளம்புற நேரம் அதை ஏன் அவர் கையில் எடுப்பானே, நான் அதை பார்ப்பானே, அவர் எனக்கு அதை கொடுப்பானே, இவ்வளோ விஷயமும் கோர்வே அவர் தான் எனக்கு செஞ்சுருக்காரு. நான் ஆணித்தரமாக புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் அங்கே வண்டி அதை பெருமாள் ஃபோட்டோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து இந்த வித்தோட இந்த ஸ்டாண்டுங்களோட அழகாக இருந்துச்சு. நாலஞ்சு வச்சுருந்தாரு. எனக்கு ஒன்று, என்னோடய ஓரத்தி ஒன்று ஒன்று கொடுத்தாங்க. எனக்கு நான் வண்டியில் வரும்போது வந்து வண்டியில் வரும்போது வந்து நான் யோசிக்கிறேன், முருகர் கோயிலுக்கு போகிறோம், முருகர் சம்மந்தமாக ஏதாவது வந்திருந்தா சரி இது முருகர் வந்து நம்ம கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கலாம். பெருமாள் ஏன் வந்தார், பெருமாள் எப்படி வந்தார், இதையே நான் யோசிச்சுட்டு இருக்கேன். யோசிச்சு வண்டியில் வரும்போது தான் புத்திக்கு உரைக்குது. நம்ம என்ன சொல்வோம், பெருமாளே பெருமாளே பெருமாளேன்னு சொல்லுவோம்ல, அதான் பெருமாளே நம்ம வீட்டுக்கு வர வச்சுட்டாரு முருகர் அப்படின்னு எனக்கு அப்படியே அளவில்லாத ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்போ இந்த திருப்புகழுக்கு இருக்கின்ற மகிமை என்ன? இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, எல்லா மந்திரத்திற்கும் அர்த்தம் தெரிந்து விளக்கம் தெரிந்து படித்தா நூறு சதவீத பலன் நமக்கு உண்டு. ஆனா இந்த திருப்புகழ் பலன் தெரியாமலே விளக்கம் தெரியாமலே படித்தாலே அதற்கான பலன் வந்து நம்மை வந்து சேரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பலன் தெரிந்து படித்தாலும் சரி, பலன் தெரியாம நீங்க கண்ணை மூடிக்கிட்டு அதை படித்தாலும் சரி, திருப்புகழ் படித்தாலே உங்களுக்கு நன்மை வந்து சேரும், முருகனின் அருள் வந்து உங்களை சேரும் அப்படின்றத நான் வந்து ஆணித்தரமா சொல்றேன். இப்போ வந்து முருகர் பக்கத்துலேயே வந்து பெருமாளையும் வச்சுட்டு பெருமாளே பெருமாளே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து இப்போ நான் திருப்புகழ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ அளவில்லாத மற்றற்ற மகிழ்ச்சியை வந்து திருப்புகழ் படிக்கும்போது மனசு அவ்வளோ தெளிவாகுது, அவ்வளோ ஆனந்தமாக இருக்கு. திருப்புகழ் என்பது ஒரு அமிர்த கடல்ங்க. ஒரு கடல் நிறைய அமிர்தம் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் திருப்புகழ். அதுல இருந்து ஒரே ஒரு துளி எடுத்து நம்ம இப்போ சுவைத்து பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திருப்புகழ். இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி இது திருப்புகழ் தான் எனக்கு தெரியாது, இதை படித்தா சகல நன்மையும் உண்டாகும் நல்லது அப்படின்னு மட்டும் எங்கேயோ கேள்விப்பட்டு அதை எழுதி மட்டும் ஒரு பேப்பரில் வச்சுருக்கேன். எப்போ என்னுடைய நல்ல குணம் என்னன்னா, ஏதாவது ஒரு மந்திரம் பார்த்தேன்னா உடனே அதை எழுதி பூஜை ரூமில் பாட்டுக்கு அடுக்கி வச்சிருவேன். அந்த மந்திரம் வந்து அது திருப்புகழ் தான், ம அது திருப்புகழ் தான், முருகருக்குரியது தான் கூட எனக்கு தெரியாது. ஆனால் நான் அந்த திருப்புகழை தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வரேன். ஏதாவது ஒரு நல்ல நாள் அப்படின்னா படிப்பேன். இப்போ திருப்புகழை பற்றி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டு கவனிக்கும் போது அந்த திருப்புகழ் நான் எடுத்து படிச்சுட்டு அதற்கான விளக்கம் தெரிஞ்சுக்கணும், என்னதான் நம்ம இவ்வளோ நாள் படித்தோம் நம்ம இதை அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து அதோட விளக்கத்தை எடுத்து பார்த்தேன். அப்படியே அசந்து போயிட்டேன் நான்.
இந்த திருப்புகழை நம்ம இவ்வளோ நாள் அர்த்தம் தெரியாமலே படிச்சிருக்கோம். அதன அதனால தானே என்னமோ இப்படி இப்போ நமக்கு பேசுகிற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. எல்லா புகழும் முருகருக்கேன்ற மாதிரி அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த திருப்புகழோட பெருமையை கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம நம்ம எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம கொடுத்தே ஆகணும். நேரம் எவ்வளோ நேரம் ஆகும்லாம் எனக்கு தெரியல. பட் இந்த வீடியோ பதிவே கொஞ்சம் டைம் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவாக இது இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த அமிர்தத்துலேருந்து ஒரு துளியை மட்டும் கொஞ்சம் நீங்கள் சுவைத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுவே இவ்வளோ இனிப்புனா இன்னும் எவ்வளோ திருப்புகழ் இருக்குது. அது எல்லாம் சுவைத்தா அப்போ அளவில்லாத மற்றற்ற ஒரு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நமக்கு வரும். இதை விட வேற என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும்ல. அதனால அந்த திருப்புகழ் என்ன அப்படின்னு அதற்கான விளக்கத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த திருப்புகழ் வந்து மேலே வர முதல் லைன் மட்டும் சொல்லிடுறேன். சிவனார் மனம் குளிர, சரிங்களா? அவங்களுக்கு சைடில் வந்து கொடுத்துட்றேன், அதையும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து திருப்புகழை படிக்க போகிறதில்ல, அதற்கான விளக்கம் மட்டும்தான் படிக்க போகிறேன். அப்போவே நீங்கள் முடிவெடுத்துருவீங்க திருப்புகழ் வந்து நம்ம படித்தே ஆகணும் அப்படின்னு, சரிங்களா? படிக்கிறேன் கேளுங்க. சிவபிரானது மனம் குளிரும்படியாக ஓம் என்ற பிரணவத்தின் விளக்க உபதேசத்தை அவரது இரு செவிகளிலும் சொன்ன குருநாதா, சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் மேன்மையான மைந்தனே கந்தனே, உனக்கு செய்யும் தொண்டினையே விரும்பி உள்ளத்தில் நினைக்காமல் கேடு விளைவிக்கும் மாயையின் வசமாகி உலகியே வீணாகி அலைந்து திரியும் அடியேனை அஞ்சாதே என கூறி அருள்வதற்கு நீ வரவேண்டும். அறிவு மனதிலே பெருகி வளரவும் துன்பங்கள் எல்லாம் தொலையவும் நின் அருளால் பெருக கூடிய ஞான இன்பமதை தந்தருள்வாயாக. வெண்ணையையும் திருடி உரலுடன் கட்டுப்பட்ட ஹரி ரகுராமனின் திருமால் மணமகிழ் மருகோனே, ரகு ராமனாம் திருமால் மணமகிழும் மருகோனே, நவகண்ட பூமியில் யாவரும் கைதொழும் வணங்கும் உண்மை தெய்வமே, அலங்காரமானவனே, நலம் தரும் மாய வித்தையால் பிறவி தோற்றங்கள் பலவற்றை விளைவிக்கும் தலைவனே, தேவயானை அழகிய குறப்பெண் வள்ளி இருவருக்கும் மணவாளனே, நிறைவான திரள் வாய்ந்த வீரனே, மிக்க ஒளி வீசும் கூரிய வேலாயுதனே, திருவாவினன் குடில் எழுந்தருளிய மன்மதனே, அழகனே, உலகின் உண்மை பொருளை கண்டு தெரிவித்த திறம் வாய்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. இவ்வளோ இதை விட வேற என்னங்க வேணும்? அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆரம்பித்து அதற்கு நடுவில் அவங்க வள்ளி தெய்வயானை, அதோட அவங்க மாம் மாமாவான பெருமாள், இவங்களுக்கு நடுவில் நம்மளை பற்றியும் சொல்கிறாரு அருணகிரிநாதர். வந்து எவ்வளோ அழகாக வந்து சொல்கிறாரு பாருங்க. உன்னை நினைக்காம ஏதோ ஒரு பிறவி எடுத்தேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற என்னை இழுத்து உன் காலடியில் போட மாட்டியா முருகா அப்படின்னு எவ்வளோ அருமையாக அற்புதமான ஒரு திருப்புகழ். இந்த ஒன்று போதும் இல்லைங்க நமக்கு. இந்த திருப்புகழே இவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அப்போ இன்னும் இருக்கிற நிறைய திருப்புகழெல்லாம் படித்தா அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம எல்லாருக்குமே வந்துடும்ல. சரி, இப்போ நீங்கள் கேட்ட அந்த ஆறு திருப்புகழ், நான் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆறு திருப்புகழ் என்னன்னு சொல்கிறேன். அதை தாண்டியும் இன்னும் வந்து நாலு திருப்புகழ் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ மொத்தம் பத்து திருப்புகழ் சொல்கிறேன். உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை எடுத்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் சொல்கிறது வெறும் கொஞ்சம் தான். இதை தாண்டி நீங்கள் படிக்கணும், இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து முருகப்பெருமானை பற்றி எல்லா ஆறு படை வீட்டுக்கான தனித்தனி திருப்புகழும் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக எடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? திருப்புகழ் அப்படின்னதும் எந்த ஒரு செயல் செய்தாலும் நம்ம விநாயகரை வணங்காமல் நம்ம செய்ய முடியாது இல்லையா? அதனால் விநாயக பெருமானுக்கு உரிதான ஒரு திருப்புகழ், இதை நம்ம படித்தாலே சகல காரியமும் சித்தி அடையும். அந்த திருப்புகழுடைய முதல் வரி என்ன அப்படின்னா, கைத்தல நிறைய கனி அப்பமோடு அவல் பொறி அப்படின்ற திருப்புகழை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா விநாயக பெருமானின் பரிபூரண அருளும் சகல காரியமும் சித்தி அடையும். இரண்டாவது வந்து நல்ல வாழ்வு பெற சகல நன்மையும் தரக்கூடிய ஒரு திருப்புகழ். இந்த ஒன்று படித்தாலே சகல செல்வமும் தரக்கூடிய திருப்புகழ் அப்படின்னு சொல்லலாம். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் என்று தொடங்கக்கூடிய இந்த திருப்புகழை தொடர்ந்து நம்ம பாராயணம் செய்யணும். மூன்றாவதாக எல்லாவித நோய்களையும் குணப்படுத்தும், அதாவது ஒரு நோயின்னு இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்க்கும் உரிதான ஒரு திருப்புகழ் இருக்குது. இந்த திருப்புகழை படித்தா எல்லா நோயும் குணமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த திருப்புகழுடைய முதல் வரி என்ன அப்படின்னா, இருமலு ரோகா முயல்கண் வாதம் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழை நம்ம படித்தோம் அப்படின்னா நோயற்ற வாழ்வை நம்ம பெறலாம். நான்காவதாக படிப்பு ஞாபக சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு திருப்புகழ். படிப்பு ஒன்று இருந்துட்டாலே உலகத்தில் எல்லா செல்வமும் நம்ம கைக்கு வந்துரும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட படிப்பை தரக்கூடிய ஒரு திருப்புகழ் அப்படின்னா மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி என்று தொடங்கக்கூடிய அந்த திருப்புகழ். இது வரைக்கும் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. ஆனால் ஐந்தாவதாக சொல்லக்கூடிய இந்த திருப்புகழ் படிச்சிங்க அப்படின்னா பாலமுருகன், அதாவது குழந்தை முருகராக இருந்து வளர்ந்து இளைஞனாகக்கூடிய பருவம் வரைக்கும் எழுதப்பட்ட திருப்புகழ் இது. படிக்கவே ரொம்ப அமிர்தமாக இருக்கும். அந்த திருப்புகழுடைய முதல் வரி என்னென்னா, அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழ் படிச்சிங்கன்னா முருகப்பெருமானுடைய சின்ன குழந்தையிலேருந்து வளர்ந்து பழனி ஆண்டவரை குறித்த ஒரு திருப்புகழுங்க இது. ஆறாவதாக ஆறுபடை வீட்டுக்கு வீட்டை குறிக்கின்ற ஒரு திருப்புகழ் சந்தம் பந்தம் தொடராலே. இந்த ஒன்று படித்தாலே ஆறு படை வீட்டுக்குரிதான திருப்புகழை படித்ததுக்கான ஒரு பலனை தரும். இது வரைக்கும் நான் படித்த ஆறு திருப்புகழை சொன்னேன். இதை தாண்டி நமக்கு வந்து இன்னும் திருமணம் நடைபெறத்துக்கான திருப்புகழ், குழந்தை பாக்கியத்துக்கான திருப்புகழ், வீடு மனை பெறத்துக்கான திருப்புகழ், சிறுவாபுரியை குறித்த திருப்புகழுங்க அது. அப்புறம் நினைத்தது நினைத்த வேலை கிடைக்கக்கூடிய திருச்செந்தூர் திருப்புகழ், இது எல்லாமே கூட உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த முதல் வரியை பார்த்து வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் திருப்புகழை படித்து முருக முருகப்பெருமானின் முழு அருளையும் நீங்கள் பெறணும் அப்படின்னு நானும் மனசார வாழ்த்துறேன்.
இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு தெளிவாக ஒழுங்காக சொன்ன நான் அப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இப்படி ஒரு விஷயத்த எனக்கு தெரிஞ்சதை என்னவோ நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி தான் ஆசைப்பட்டு நான் சொல்லியிருக்கேன். நிறை குறைகள் இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள், நான் அதை சரி பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்து ஒரு நல்ல பதிவினை நம்ம சேனலில் வந்து உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.